அன்பானவர்களுக்கு வணக்கம். நாங்க பாஸ்கரன் பேசுறேன். களி தின்ன தயாராகும் பொன்முடி, ஹைடெக் விபச்சாரம், கிளியும் லூலுவின் மண்டவாளம். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், சிக்குனாண்டா சிவனாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில வருமானத்துக்கு அதிகமா மக்களினுடைய வரிப்பணத்தை சுரண்டி தின்ன அந்த வழக்குல பொன்முடி வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான தீர்ப்பை கொடுத்திருக்காங்க நீதிமன்றம். செந்தில் பாலாஜியை தொடர்ந்து இலாக்கா இல்லாத அமைச்சரா ஜெயில களி தின்ன தயாராகி இருக்காரு பொன்முடி. இதனால திமுகவுடைய முக்கியமான தலைகள் மிகப்பெரிய ஒரு அச்சத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய ஐயப்பனையும் இந்து கடவுள்களையும் தொடர்ந்து இழிவுபடுத்திட்டு இருந்த பெரியாரிஸ்ட் பெண்ணியவாதியான லூலுவினுடைய வண்டவாளம், ஹைடெக் விபச்சாரம் பண்ணி லூலுவினுடைய வண்டவாளம் இப்ப தண்டவாளத்தில் ஏறி இருக்கு. இவ்வளவுதான் பெரியார்வாதிகள், இவ்வளவுதான் பெண்ணியவாதிகள், இவங்களுடைய கேவலமான புத்தி இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமா லூலுவினுடைய மொத்த மாண்பு இப்ப கப்பல்ல ஏறி இருக்கு. முதல் விஷயம், அமைச்சர் பொன்முடி ஏற்கனவே திமுகவுடைய முக்கியமான தலைகள் செந்தில் பாலாஜியை தொடர்ந்து முக்கியமான தலைகள்ல அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐயினுடைய விசாரணை வளையத்துக்குள்ள சிக்கி பயங்கரமா கதறிட்டு இருக்கக்கூடிய நிலையில அமைச்சர் பொன்முடி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் பயங்கரமா சிக்க வச்சிருக்காங்க. நல்லா ஒரு நல்ல ஒரு ஆப்ப சீவி பொன்முடி அவர்களை அவரையே கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இரண்டு அந்த காலகட்டத்துல திமுகவினுடைய அமைச்சராக இருந்தாரு பொன்முடி அவர்கள். அந்த சமயத்துல வருமானத்திற்கு அதிகமா சுமார் ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வருமானத்திற்கு அதிகமா பொன்முடி சொத்து சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்கு தொடர்ந்து விசாரணை விசாரிக்கப்பட்டு சரியா நூத்தி எழுபத்தி ரெண்டு சாட்சியங்கள் வந்து விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில அவங்களுடைய வாதம், பொன்முடி தரப்பினுடைய வாதம், லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய வாதம் வந்து பாத்தீங்கன்னா முடிவடைந்த நிலையில சரியா ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வேலூர் கோர்ட் நீதிபதியான வசந்த் லீலா அவர்கள் ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. அதாவது போதிய அளவுக்கு அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததுக்கான போதியமான ஆதாரங்கள் வந்து சமர்ப்பிக்க படலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு நபர்கள், பொன்முடி அவருடைய மனைவி இரண்டு நபர்களையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கில் இருந்து நான் விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க நீதிபதி. உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியா இருக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள், இல்ல பொன்முடி அவருடைய வழக்கு ஒழுங்கா விசாரிக்கப்படலை, சரியா சாட்சியங்கள் வந்து சரியா விசாரிக்கப்படலை, சரியான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் அவங்க சமர்ப்பிக்கல, அவர் அமைச்சர்ன்றதுனால சில ஆதாரங்களை அவர் உடைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த தீர்ப்புக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீட்டுல செய்தார் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். இந்த மேல்முறையீடு அவர்கள் மேல்முறையீடு வந்து பார்த்தீங்கன்னா இன்று மதியம் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை விசாரணைக்கு வந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில பொன்முடிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது உண்மைதான், அவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு என்ன தண்டனை அப்படின்றது வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி இன்னும் இரண்டு நாட்களுக்குள்ள அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த அவருக்கு என்ன தண்டனை அப்படின்றத நாங்க சொல்லுவோம், தீர்ப்பு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கு இப்ப பொன்முடி அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது பொன்முடி அவர்களுக்கு ஏறத்தாழ இரண்டு வருடங்களுக்கு மேல சிறை தண்டனை வந்து கிடைச்சா அவருடைய எம்எல்ஏ பதவி ஆட்டோமேட்டிக்கா, ஒரு எம்எல்ஏவுக்கு இரண்டு வருடத்திற்கு அதிகமா தண்டனை கிடைச்சா அவருடைய எம்எல்ஏ பதவி பறிபோகும். அது மட்டும் இல்லாம ஒரு ஐந்து வருடத்திற்கு அவர் எலெக்ஷனை நிற்க முடியாது. ஒருவேளை பொன்முடி அவர்களுக்கு இரண்டு வருடத்திற்கு அதிகமா இந்த வழக்கில் அவருக்கு தண்டனை கிடைச்சா அவருடைய எம்எல்ஏ பதவி பறிபோகிறது மட்டும் இல்லாம அமைச்சர் பதவியும் பறிபோகக்கூடிய மிகப்பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல பொன்முடி அவர்கள் சிக்கியிருக்காரு. என்ன சொல்றது, செஞ்ச பாவம் சும்மா விடாதுன்னு சொல்லுவாங்க. செஞ்ச பாவம் சும்மா விடாதுன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே ஒயின் ஷாப்ல தொடங்கி கரண்ட் எலக்ட்ரிக்கல் இபியில வரைக்கும் கொள்ளடிச்சிட்டு இருந்த கரூர் கேங், அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு எந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்றது உங்களுக்கு அப்பட்டமாவே தெரியும். அதே போல மக்களினுடைய வரி பணத்தை தின்ன சுருட்டி தின்ன அத்துணை நபர்களும் கூடிய விரைவில் தண்டிக்கப்படுவாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் பொன்முடி அவர்களுடைய இந்த ஒரு வழக்கினுடைய தீர்ப்பு. அவரை குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அவர் மக்களினுடைய வரி பணத்தை கொள்ளடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா தீர்ப்பு கொடுத்திருக்கிறது திமுகவுடைய முக்கியமான தலைகளுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை கொடுத்திருக்கு. அடுத்த கட்டமா கூடிய விரைவில் திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைகளும் சிக்குவாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஊழல் செஞ்சாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைத்தே தீர வேண்டும். அரசு நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்றாங்க. பட் இப்ப தெய்வம் ஆன் the ஸ்பாட்ல கொண்டுட்டு இருக்கு. மக்களை வந்து ஏமாத்துறவங்களுக்கு தண்டனை கிடைத்தே தீர வேண்டும். இதுல பொன்முடி அவர்கள் மட்டுமில்ல, செந்தில் பாலாஜி மட்டுமில்ல, இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கான தண்டனை கிடைத்தே தீர வேண்டும். இரண்டாவது விஷயம், லூலு பெண்ணியவாதி, பெரியார் பெண்ணியவாதியினுடைய மொத்த மானமும் இப்ப கப்பல் ஏறி இருக்கு. அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறி இருக்கு. இந்த லூலு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் யாருன்றதை மொத்தமா கொஞ்சம் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த ஐயப்ப மலைக்கு வந்து பெண்கள் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கூட்டம் வந்து கதறிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அதுல மிக முக்கியமான நபர் இந்த ஒரு லூலு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நபர். அதுலயும் என்ன சொல்றது, ஐயப்பன் வந்து மாதவிடாய் வந்தா அவர் வந்து என்னை வந்து என்ன விரலை விட்டு பாப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஐயப்பனை ரொம்ப கேவலப்படுத்திய இந்த ஒரு கேவலமான ஒரு இழி பிரிவினுடைய வண்டவாளம் வந்து வெளியில வந்திருக்கு. என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கட்டற்ற அதாவது கட்டற்ற பாலியல் உறவுல வந்து சொர்க்கத்துல வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வந்து மூளைச்சலவை செய்து கலாச்சார சீரழிவுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி கொடுத்த புகாரின் அடிப்படையில லூலு அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்யப்பட்டு லுக் அவுட் நோட்டீஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த நாற்பது வயதான ஒரு பெண் ஒருத்தர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதுல சென்னை அடையாறு மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார்ல என்ன மென்ஷன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவில் வாழக்கூடிய கன்னியாகுமரியை சார்ந்த லூலு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய லூலு தேவ ஜமீலா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ரகசியமா ஒரு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் வந்து குழுவை வந்து உருவாக்கி அதுல முற்போ முற்போக்கு அப்படின்ற பெயர்ல, பெண்ணியம் அப்படின்ற பெயர்ல அங்க அந்த குரூப்ல வரக்கூடிய பெண்களை வந்து மூளைச்சலவை செய்து பாலியல் சுதந்திரம் அப்படின்ற பெயர்ல நட்சத்திர ஹோட்டல்களில் வந்து பார்த்தீங்கன்னா தங்க வைத்து பாலியல் உறவு கொள்ள வைத்து கலாச்சார சீரழிவில் வந்து ஈடுபட்டு வராங்க. இதுல நானும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களினுடைய மாய வலையில சிக்கி நான் என்னுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா சீரழிச்சுக்கிட்டேன், என்னுடைய குடும்பத்தையே நான் வந்து இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லூலு பேர்ல புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில ரீசெண்டா வந்து பார்த்தீங்கன்னா நீலாங்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜமீலா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய லூலு ஜமீலா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நபர் ஆஸ்திரேலியாவில் வ வசிச்சுட்டு வரக்கூடிய நபர் நபருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா லுக் அவுட் நோட்டீஸும் வந்து விடுத்திருக்காங்க. விமான நிலையங்களுக்கு அவங்க வந்தாங்கன்னா நேரடியாக அவங்கள கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லுக் அவுட் நோட்டீஸ் விடுத்திருக்காங்க. கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் விமான நிலையத்துக்கு வந்த லூலுவை வந்து பார்த்தீங்கன்னா முதற்கட்டமா பிடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் அவங்க எப்போ விமான நிலையத்துக்கு விமான நிலையம் வந்தாலும், சென்னைக்கு வந்தாலோ இல்லை மற்ற விமான நிலையங்களுக்கு இந்தியாவுக்குள்ள வந்தாவே கூடிய விரைவில் அவங்க கைது செய்யப்படுவதற்கான அத்துணை வாய்ப்புகளும் உருவாகி இருக்கு. ஏன்னா லுக் அவுட் நோட்டீஸ் விடப்பட்டிருக்கு. இதுல மிகப்பெரிய ஒரு கொடுமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, முற்போக்கு நாங்கள் பேசுறோம், நாங்கள் பெரியாரை பின்பற்றுறோம், நாங்கள் பெண்ணியவாதிகள் அப்படின்ற பேர்ல பாலியல் சுதந்திரம், எந்த நேரத்துல எவன் கூட வேணாலும் நான் படுப்பேன், வீட்டுக்காரன் கேட்கக்கூடாது, வீட்டில் இருக்கிறவங்க யாரும் கேட்கக்கூடாது, என்ன சொல்றது, கட்டற்ற பாலியல் சுதந்திரமா எப்படி இருக்கு பாருங்க பேரு. இந்த ஒரு போர்வையில நம்முடைய பெண்ணு பெண்களை கேவலமான வேலைகளுக்கு ஈடுபடுத்தி இருந்த லூலு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கேவலமான பெண்ணினுடைய முகத்திரை வந்து கிளியப்பட்டிருக்கு. இவங்க மட்டும் இல்லை, ஐயப்பன் கோவிலில் வந்து எந்தெந்த பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிடுவோம், நாங்கள் கோயிலுக்கு போவோம், மாதவிடா தருணத்தில் ஐயப்பன் வந்து எங்களை பார்க்கவா போறாரு, அவர் எங்கே செக் பண்ண போறாரு, டாக்டர் ஆகுரு அப்படின்னு சொல்லிட்டு பேசின அந்த கேவலமான இழிப்பிரிவுகளினுடைய வாழ்க்கை இன்னைக்கு சீரழிஞ்சு போயிருக்கு. ஐயப்பனினுடைய அந்த என்ன சொல்றது, அவரினுடைய அந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேவலமான கூட்டத்துக்கு கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த லூலுவினுடைய விஷயம் மட்டும் பார்த்தீங்கன்னா இதுல நம்ம இன்னும் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் பெண்ணியம் பேசுறோம், நாங்க இவங்களை ஃபாலோ பண்றோம் அவங்கள ஃபாலோ பண்றோம்னு சொல்லிட்டு நாங்க பாலியல் சுதந்திரத்தோடு இருக்கோம், எவங்க கூட வேணாலும் படுக்கிறோம்னு சொல்லக்கூடிய அத்துணை கூட்டத்திற்கும் இது செருப்படியா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.